காய்ச்சல் வந்துட்டு வாய் கசந்துட்டு ஒண்ணுமே சாப்பிட பிடிக்காத சமயத்துல இந்த மாதிரி ஒரு அரிசி கஞ்சி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு வெறும் வயித்தோடு இருந்தா அது இன்னும் ரொம்ப கஷ்டம். சோ இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுத்து பாருங்க. கால் டம்ளர் புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிக்கலாம், ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப அந்த கழுவி மிக்சியில போடுற கேப்ல அரை லிட்டர் தண்ணி நான் குக்கர்ல ஊத்தி அடுப்புல வச்சிருக்கேன். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஈரத்தோடவே பொடிச்சுக்கலாம். நீங்க காய வச்சு வச்சிருந்தா இன்னும் வசதியா பொடிச்சுக்கலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நைஸா பொடிச்சுக்கோங்க. இப்ப தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த தண்ணியோட இந்த கால் டம்ளர் பொடிச்ச அரிசியை நான் சேர்க்கிறேன். கொஞ்சம் உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம ஈரத்தோட அரைச்சதுனால கொஞ்சம் கட்டி கட்டியா இருக்கும். அவ்வளவுதான். இப்ப தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த அரிசியை சேர்க்கணும். முதலே சேர்த்தீங்கன்னா கீழே போய் தங்கிரும், கட்டி கட்டி ஆயிரும். இப்ப தண்ணி திரும்ப கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கர் மூடி வச்சு ஆவி வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டு சிம்ல கரெக்டா பத்து நிமிஷம் வச்சிருந்தீங்கன்னா சூப்பரா வெந்துரும். ஆவி இறங்குனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணி பாத்துக்கோங்க. கண்டிப்பா நம்ம அந்த பொடிச்ச அரிசி வெந்திருக்குங்க. கன்சிஸ்டன்சி மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியா இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் திருப்பி அடுப்புல வச்சுக்கோங்க. சின்ன ஸ்பூன்ல கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு கலந்துட்டு அப்படியே சுட சுட சர்வ் பண்ணுங்க. கண்டிப்பா சாப்பிடுறதுக்கு நல்லா பிடிக்குங்க வாய்க்கு. காய்ச்சல் வந்தா நிறைய பேர் பிரெட் வாங்கி சாப்பிடுறோம். அதெல்லாம் வெள்ளைக்காரங்க இருந்தப்ப வந்த பழக்கங்க. நமக்கு நம்ம ஊர்ல காய்ச்சல் வந்தா கஞ்சியும் ரச சாதம் போதுமானதா இருக்குங்க. அது சரிங்க, கஞ்சி கூட எங்களுக்கு வைக்க தெரியாதா, இதுக்கெல்லாம் வீடியோவான்னு கேட்காதீங்க. கண்டிப்பா பத்து பேர்ல நாலு பேருக்கு தெரியாம இருக்கும். தெரியாதவங்களுக்காக.